பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டி உமது விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படிப்பட்ட மக்களை சந்திக்க வேண்டும், சந்திக்கக்கூடிய மக்களோடு எப்படி உறவாட வேண்டும் ஆனா என்று எங்களுக்கு நீர் கற்று தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து ஆண்டவரே உமது மனது விருப்பத்தை நிறைவேற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்வு அடைந்து விடக் கூடாது என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க எங்களோடு உற்ற நண்பராக நீர் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கின்றீர், எங்களுடைய துன்பங்களை அறிந்து இருக்கின்றீர், ஏழ்மையை அறிந்திருக்கின்றீர். எனவே வாழக்கூடிய நாட்களிலே உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. திருவழிப்பாடு இரண்டு ஒன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் துன்பத்தையும் ஏழ்மையும் நான் அறிவேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய துன்பங்களையும் ஏழ்மையையும் நீர் அறிகின்றீர். இந்த உலகத்தில் நாங்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக நீர் எங்களுக்காக துன்பப்பட்டீரே. நாங்கள் இந்த உலகத்திலே நோயாளிகளாக வாழக்கூடாது என்பதற்காக எங்களுடைய நோய்கள் அனைத்தையும் உம் மீது சுமத்தி ஆண்டவரே நீர் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே அனைத்தையும் கல்வாரிலே சுமந்து தீர்த்தீரே அப்பா. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அரும் பெரும் அடையாளங்கள் எல்லாவற்றையும் நினைத்து நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம், சந்தோஷம் கொள்கின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களையும் நாங்கள் செய்த தவறையும் நினைத்து இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மிடம் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக.
பெரும் துன்பங்களை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றிடுவீராக. குற்ற உணர்வு எங்களுக்கு துன்பங்களை தந்து விடுகிறது, பலவீனத்தை தந்து விடுகிறது. எங்களால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை. பழைய பாவங்கள் சில நேரங்களிலே எங்களுடைய கண்களுக்கு முன்பாக வந்து செல்கின்றன. ஆண்டவரே, சாத்தான் இடைவிடாமல் எங்களை சோதித்துக் கொண்டு இருக்கிறான் சுவாமி. நாங்கள் சோதனைக்குள் உள்ளாக்கப்படாதபடி, நாங்கள் சோதனைக்குள் வீழ்ந்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை செய்த பாவ பழக்க வழக்கங்கள் போதும் ஆண்டவரே. இதுவரை குடிவெறிக்கு ஆளாகி இருந்தது போதும் தகப்பனே. விபச்சார பழக்கங்களுக்கும் புரணி பேசக்கூடிய பழக்கங்களுக்கும் அடிமையாய் இருந்தது போதும் தகப்பனே. மன தூய்மையோடு வாழவும் பரிசுத்த சிந்தையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டிலே நீர் சொல்லி இருக்கின்றீரே, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது நம்பிக்கையுடன் கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது, ஆண்டவரே உம்மிடம் கேட்கும் பொழுது நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய வேளையிலே எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நம்பிக்கையோடு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவீராக. உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. தூய உள்ளத்தோடு இருக்கவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுக்கின்றீர். இந்த நாளிலும் நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் இந்த மாதம் முழுவதும் எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை தருகின்றீர். ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு உமது நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது உண்மையிலே மகிழ்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக, ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. இந்த நாளிலே நாங்கள் வேண்டக்கூடிய எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு தருகின்றீர். மார்க் ஐந்து முப்பத்தி ஆறில் சொன்னதுபடி அஞ்சாதீர்கள், நம்பிக்கை மட்டும் விட்டு விடாதீர்கள் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, எந்த ஒரு மனிதனும் நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கும் பொழுது அவன் உமது கரங்களில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாளிலே தகப்பனே, நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எந்த ஒரு அச்சத்திலும் நாங்கள் வீழ்ந்து விடாதபடி என் ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடு அனுதினமும் உம்மை நோக்கி ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் ஆண்டவரே கடினமாக வேலை செய்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாரப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. மனக்குழப்பத்தோடும் வேதனையோடும் கலக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருவெளிப்பாடு இரண்டு இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடின உழைப்பை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் நாட்கள் வர மனித மனதுரிமையோடும் மன உறுதியோடும் இருக்க வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். மாதத்தின் முதல் நாள் என்கிறபடியினால் என் ஆண்டவர் இந்த மாதத்தை எப்படி நடத்தப் போகிறார், என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நானும் பரிசுத்தமாக வாழ்வேன், புனிதனுடைய கூட்டத்தோடு சேர்ந்து என் ஆண்டவரை துதிப்பேன், நானும் ஒரு புனித தன்மையோடு இருப்பேன் என்று முடிவெடுத்து புனித தன்மைக்காக தன்னை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே உமது அருள் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. நீர் தரக்கூடிய அருளை பெற்றுக்கொண்டு, நீர் கொடுக்கும் ஆற்றலை பெற்றுக்கொண்டு, நீர் கொடுக்கும் வல்லமையை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோய் கடந்து வரும் பொழுது அவன் உடைந்து போய் விடுகின்றான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய் அவனை தாக்கக்கூடிய வேளையிலே அவன் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து போய் விடுகின்றான். அவன் மட்டுமல்ல, அந்த குடும்பமே சமாதானத்தை இழந்து போய் விடுகிறது சுவாமி. இந்த நாளிலே சமாதானத்தை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்கள் வழியாக அற்புதங்களை செய்திடுவீராக. மருத்துவர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே தகப்பனே அவர்கள் மருந்து மாத்திரைகளை கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு நோயாளிகளும் குணம் அடைவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய மலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நாங்களும் எங்களுடைய வீட்டாரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருளிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.